Hi friends, welcome to Little Chef Kitchen. இன்றைக்கி செட்டிநாடு மீன் குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மீன் குழம்புல அரைச்சி ஊற்றுற மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுவும் அதோடு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது ஒரு 10 பூண்டு நம்ம தோல் உரிச்சிட்டு அதையும் போட்டுக்கலாம். இப்போது மிளகு, சீரகம், கருவேப்பிலை மூணுத்தையும் போட்டுக்கலாம். மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நான் ஒரு 4 ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போது ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட நம்ம அதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அது நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போது ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு 10 பூண்டு தோல் உரிச்சிட்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தை நான் ஒரு 100 கிராம் வந்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் 2 போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த ஜார்லேயே நம்ம கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஆட் பண்ணி அதில் நம்ம ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க விடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்துருச்சு. கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நம்ம மீன் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். இப்போ நான் அதுக்குள்ளே போடுறேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் நம்ம குழம்பு கொதிக்க விடலாம். இப்போது நம்மளோட செட்டிநாடு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.